ஒரு கோவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோவில், ஏதோ ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு ஒரு நந்தவனம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நந்தவனத்தில் பூ பறித்து மாலை கட்டி சுவாமிக்கு நம்ம கொடுக்கணும். இது நம்ம நினைச்சப்ப போய் நந்தவனத்தில் பூ பறிக்கக்கூடாது. பகவானுக்கு எப்போ பூ பறிக்கணும் நந்தவனத்தில் அப்படின்னா, பொழுது புலர்வதற்கு முன்னால் பறிக்கணும். அந்த பூவெல்லாம் அப்போ தான் பறிக்கணுமா, சூரியன் வந்த பிறகு பறிக்கக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மலர்களை பறிக்கிறத அந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி பறிக்கணும். ஒரு சிவன் கோவில் அப்படின்னா நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு சொல்லி அந்த பூக்களை பறிக்கணும். அந்த பூக்களை மாலைகளாக கட்டுகிற போது நமக்கு எந்த விதமான வேறு சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் சிவ சிந்தனையுடன் அந்த மாலைகளை கட்டணும். அந்த மாலைகளை குறிப்பிட்ட சந்நிதிக்கு நாம் அனுப்புகிற போது தப்பித்தவறி கூட அந்த மாலையோட வாசனை நாம் நுகர்ந்து விடக்கூடாது. பகவானுக்குன்னு போறது, அதை ரொம்ப பக்தியோட கொண்டு போய் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்யணும். ஒரு மாலை கட்டுறது மட்டுமே இது. இதெல்லாம் இவர் பண்ணியிருக்கார். யாரு? gananathar பண்ணியிருக்கார்.